ஒரு முறை எனது குருநாதரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நண்பர் ஃபோன் செய்கிறார். அண்ணா, எனக்கு ஒரு பெரிய ஹெல்த் இஷ்யூ இருக்குது, ஜெனட்டிக் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, சடனாக வெயிட் லாஸ் அப்படின்னார். ஒரு பத்து வருடம் முன்னால். உடனே என் குருநாதரிடம் கேட்கிறேன், ஐயா இவர் திடீர்னு என் நண்பர் தொலைபேசியில் அழைக்கிறார், ஏதோ ஜெனட்டிக் ஹெல்த் இஷ்யூவா, ரொம்ப முடியலன்னு சொல்கிறாரு அப்படின்னு. என் குருநாதர் உடனே கேட்டார், சமீபத்தில் எப்பயான அவரோட பெயரை நியூமராலஜி படி மாற்றினாரா அப்படின்னு. உடனே நான் திருப்பியும் அவருக்கு தொலைபேசியில் அழைத்து கேட்டேன், ஆமாண்ணா திருப்பியும் ஒரு எழுத்தில் ஏஓ பிஓ சேர்த்துட்டேன் அப்படின்னார். உடனே என் குருநாதர் அடுத்த வார்த்தை சொன்னார், ஒருவருக்கு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அவருக்கு ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருக்கணும், இப்போ நடக்கக்கூடிய திசையிலே ஏதோ ஒரு விதத்தில் புதன் சம்பந்தப்பட்டிருக்கணும், அப்படி இல்லாமல் அங்கே ராகுவின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் உடல்நல பிரச்சனை வந்துடும்பா அப்படின்னார். உடனே நான் சொன்னேன், ஐயா எப்படியோ ஒன்று இருக்கட்டும், எனக்கு அவர் ஆரோக்கியமாக மீண்டு வர வேண்டும், ரொம்ப நாள் நண்பர் அவர், நீங்கள் எனக்கு உதவுங்க அப்படின்னு. உடனே என் குருநாதர் எடுக்கிறார், ஒரு வெள்ளை தாளை வாங்கிட்டு வர சொன்னார். ஒரு வெள்ளைத்தாள், அப்புறம் ஒரு பச்சை கலர் பேனா வாங்கிட்டு வந்து படபடன்னு ஒரு ஸ்ரீ சக்கரத்தை ஒரு அளவில் வரைகிறார். வரைந்து விட்டு சொன்னார், இந்த ஸ்ரீ சக்கரத்தை உன் நண்பருக்கு ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் வரைஞ்சி இதை பற்றி தபாலில் அனுப்பிச்சுடு, ஒரு நாற்பத்தெட்டு நாள் பிறகு அவரை என்னை வந்து பார்க்க சொல் அப்படின்னார். திடீர்னு என் நண்பர் மீண்டும் வந்தார். வந்த உடனே ரொம்ப ஆரோக்கியமாயிட்டேன், எனக்கு என்னோட உடல்நிலையில் பெரிய மாற்றங்கள்லாம் வந்துருச்சு, ரொம்ப மகிழ்ச்சி, உன் குருநாதர்கிட்ட சொல்லுங்கன்ட்டு வந்தார். பேசினோம். என் குருநாதரிடம் அப்பொழுது இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்ன கருத்து, ஸ்ரீ சக்கரத்தில் ஒரு நான்கு வகை உண்டு. ஒரு ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது நம்ம இயல்பாக வீடுகள்லாம் பார்க்கக்கூடியது, டூ டைமென்ஷனல். அந்த டூ டைமென்ஷனல்ன்றது ஒரு பேப்பரில் வரையப்பட்டதை போல இருக்கும், ஒரு செப்பு தகட்லையோ செம்பு தகட்லையோ, அது ஒன்று. இரண்டாவது த்ரீ டைமென்ஷனல், மகாமேரு அப்படின்னு சொல்லி கடைகள்லாம் பார்த்துருப்போம், அது பேர் மகாமேருன்னு பேர். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இரண்டு வகை உண்டு. ஒன்று பேர் கூர்ம பிரஸ்தானம் அப்படின்னு பேர். அது கூர்மம்னா என்னன்னா ஆமை மேல் இருப்பதை போல வடிவமைக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரம் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் நமது சென்னையிலே. சென்னையிலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மாங்காடு அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. மாங்காடு காமாட்சின்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அங்கே ஊசி முனை நின்று அன்னை பராசக்தி சிவபெருமானின் அருளை பெறி வேண்டி தவம் செய்த இடம் அது. அப்பொழுது அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் அன்னையுடைய தவ வலிமை வேறொரு பரிணாமத்திற்கு சென்ற பொழுது கூர்ம பிரஸ்தானம் அப்படின்ற ஸ்ரீ சக்கரத்தை பின்னர் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஆதிசங்கரர் அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டார். அப்பொழுது அந்த கூர்ம பிரஸ்தானம் ஸ்ரீசக்கரம் இருந்தால் என்ன அப்படின்னா, ஒருவர் ஜாதகத்திலே சனீஸ்வரர் எந்த நிலையிலே இருந்தாலும் அதன் பாதிப்புகளை அங்கே சென்று வேண்டி வணங்கி வந்தால் சரியாகிவிடும். ஏனென்று சொன்னால் அவதாரங்களிலே கூர்மம் என சொல்லக்கூடிய ஆமை எதை குறிக்கக்கூடியது? சனீஸ்வரரை குறிக்கக்கூடியது. ஆமை எப்படி போகும்? மெதுவாக போயிட்டு மெதுவாக வரும். அதோடைய அந்த தலை மற்றும் நான்கு கால்களையும் தனக்குள் இழுத்து கொண்டு ஒரு தவ நிலையில் இருக்கும். ஒரு ஆமை ஒரு இரநூறு முந்நூறு வருடங்கள் நீண்ட நெடிய காலம் வாழும். சனீஸ்வரரையும் நம்ம அப்படித்தானே சொல்கிறோம், எட்டாம் இடத்திலே சனீஸ்வரர் இருந்தால் நீண்ட ஆயுள் அப்படின்றோம். பலருக்கு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கும். அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தவன் நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பான். ஐந்திலே ஏதோ ஒரு பாப்ப கிரகம் உட்கார்ந்துருக்கும். இப்படியெல்லாம் இருந்தால் ஆயுளிலே ஒரு பாதிப்பு ஏற்படலாம் என்று சொல்லுவார்கள். அவ்வாறெல்லாம் இருந்துச்சுன்னா ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடியவர் சனீஸ்வரர். உடனே மாங்காடு சென்று அங்கே உள்ள அன்னையை வேண்டி வணங்கி வரலாம். சரி, எல்லாராலையும் மாங்காடு சென்று வர முடியுமா? அதுவும் ஒரு சிரமம் தானேன்னு என் குருநாதர்கிட்ட கேட்டேன். அப்பொழுது என் குருநாதர் சொன்னார், அவ்வாறு இயலவில்லை என்றால் நாம் இருக்கக்கூடிய வீட்டிலேயே அவ்வப்போது அன்னை மூகாம்பிகையை, ஏனென்று சொன்னால் மூகாம்பிகை என்று சொல்லக்கூடியவள் சமிஷ்டி, அதாவது என்ன சொல்லுவாங்க, சக்தி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி மூவரும் சேர்ந்த சமஷ்டி வடிவம் அன்னை மூகாம்பிகை. எனவே யாருக்கான உடல்நிலையில் ஒரு ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவ்வப்போது அன்னை மூகாம்பிகையை நினைத்து ஓம் ஐம் கௌரி ஐம் கௌரி ஐம் பரமேஸ்வரி ஐம் ஸ்வாஹா, ஓம் ஐம் கௌரி ஐம் கௌரி ஐம் பரமேஸ்வரி ஐம் ஸ்வாஹா என சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அவ்வப்போது காலையும் மாலையும் எப்போ முடியுதோ. என் குருநாதர் இதுக்கு சுத்தபத்தமெல்லாம் பார்க்க வேண்டான்னு, எப்போ வேணால் சொல்லுங்க அப்படின்வார். ஏன் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் என்று பாதிக்கப்படும் போது நம்ம அதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. சாதாரண டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு கூட இதை மனசார சொல்லிட்டு சிறிது தண்ணீரை பருகி அன்னை மூகாம்பிகை நினைத்து கொண்டிருந்தால் கூட ஒரு பெரும் ஆரோக்கிய நிலைகள் ஏற்படும் அப்படின்வார். சரி, இன்னொரு ஒரு ஸ்தாபிதமும் உண்டு. அது என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தில் சிலருக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்போது என்னன்னா, பொருளாதாரம் என்று சொல்லக்கூடியது சுக்கிரனுடன் தொடர்புடையது. இந்த சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் ராகுவோட சம்பந்தப்பட்டு விட்டால் அல்லது தன் பகை வீடான குருவோட இருந்துட்டா படாத பாடுபடுத்திடும். அப்பொழுது கேதுவோடு இருந்தாலும் அதே போல ஒரு சூழலை காணலாம். இந்த என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், பத்மபிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இந்த பத்மபிரஸ்தம் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகாவில் சிருங்கேரியில் சாரதாம்பிகை பீடத்தில் இருக்குது. அங்கே அது நம் கண் பார்வைக்கு வெளிப்படையாக தெரியாது. எனினும் அங்கே பூமிக்குள்ள பத்மபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீசக்கரம் உண்டு என்பார் என் குருநாதர். அங்கே சென்று தரிசிக்க முடியவில்லை என்றால் என்ன செய்வது? நான் இப்போ ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். தினமும் அதை ஒரு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ சொன்னால் ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தருவதை வாழ்க்கையிலே உணரலாம். ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. மந்திரம் சற்று கடுமையாக இருக்கே சொல்கிறதுக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் அம்மா சாரதே அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தடவை சொல்லலாம். நான் சொல்லிய மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், படித்து பயன்பெறுங்கள். இனி வாழ்விலே எல்லா நலமும் வளமும் பெறட்டும். சிவ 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 சிவ.